சுகர் ஒரு பரம்பரை வியாதியா சார்? எங்கள் அப்பா அம்மாவுக்கு சுகர் இருந்தால் எனக்கும் வருமா? அப்படி வராமல் தடுக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள் இருக்குது சார்?
ஸோ சுகர் ஒரு தலைமுறையில இருந்தா அடுத்த தலைமுறையில, அதாவது அதே வாழ்க்கை முறைகள் வாழ்க்கை முறை மாற்றம் இல்லாமல் இருந்ததுன்னா அடுத்த தலைமுறைக்கு பத்து வருடங்கள் முன்னாடியே வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அப்பா அம்மாவுக்கு ஐம்பது வயசுல வந்ததுன்னா உங்களுக்கு நாற்பது வயசுல வர்றதுக்கு சான்ஸ் அதிகம். இப்போ கண்டிப்பா வருமா அப்படின்றது தான் அடுத்த கேள்வி. ஸோ கண்டிப்பா வரணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதை எப்படி தடுக்கிறது? அதாவது இப்போ உங்களுக்கு நான் சொன்னேன்ல, முப்பது வயசுல வர்றதை நான் எழுபது எண்பது வயசு வரைக்கும் எப்படி நான் அதை தள்ளி போட முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கை முறை மாற்றம். ஸோ டெய்லி நடைப்பயிற்சி, ஆடட் சுகர் அவாய்ட் பண்ணுறது, இதோட சேர்ந்து நம்ம கண்டிப்பாக இப்போ அப்பா அம்மாவுக்கு சுகர் இருக்குன்னா, அப்பா அம்மாவுக்கு நாற்பது வயசுல வந்ததுன்னா நம்ம முப்பது வயசுலேருந்தே செக் பண்ணி நம்மளோட டயபெட்டிக் ஸ்டேட்டஸ் என்னன்றதை அறிஞ்சு அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வாழ்க்கை முறைகளை துரிதமாக மாற்றிக்கொள்ளணும்.